நம்ம பார்க்குற வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாபுரத்தில் அசோக் நகரில் தான் அந்த வீடு இருக்குது. சூப்பரான ஒரு வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா பெரிய பெரிய ரூம்ஸாக போட்டு நல்லா பெரிய போர்ட்டிகோ இது. நம்ம அந்த போர்ட்டிகோவை தான் பார்க்கணும். நல்லா பெரிய சைஸாக நம்ம கொடுத்துருக்காங்க. ஒரு 15க்கு 18 அந்த சைஸில் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய இனோவா காரே இதில் ஒன்றலாம். இந்த வீட்டோட சென்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3.5 சென்ட் இடத்துல தான் அந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. நல்லா ஒரு வீட்டுக்குள்ள நுழைவு நல்லா தேக்கு ஒன்று போட்டிருக்காங்க. மெயின் டோர் வந்து நல்லா டிசைன் போட்டிருக்காங்க. சைடில் பாருங்கள், இந்த வாலில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். வீட்டுக்குள்ளே வருமே நம்ம பாருங்கள், நல்ல பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால் வித் டைனிங் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16. இப்போ டைனிங் ஏரியா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 8க்கு 5 அந்த மாதிரி டைனிங் ஏரியா மட்டும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அடுத்தபடியாக வாங்க நம்ம மாஸ்டர் பெட்ரூம் நம்ம பார்ப்போம். இந்த மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 11 கொடுத்துருக்காங்க. ஒரு அட்டாச் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க நமக்கு. அட்டாச் டாய்லெட் 8க்கு 5 கொடுத்துருக்காங்க. உள்ளே போட்டிருக்க எல்லா திங்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான தான் போட்டிருக்காங்க. இப்போ அடுத்தபடியாக வாங்க நம்ம இன்னொரு பெட்ரூம் இருக்கிறத நம்ம பார்த்துருவோம். ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறேன் இந்த பெட்ரூம், அடுத்த பெட்ரூமு. ஸோ இந்த பெட்ரூம் எவ்வளோ சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 10 சைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குமே நமக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு நல்ல ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக அந்த வீட்டோட கிச்சன் நம்ம பார்க்க போகிறோம். கிச்சன்லாம் நல்ல பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்க. 8.25க்கு 10 சைஸு நமக்கு நல்லா. அடுத்த ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பேன் மாட்டுறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே நண்பர்களே, வாங்க நம்ம அடுத்து அந்த வீட்டோட அவுட்டர் ஏரியா நம்ம பார்த்துருவோம். அந்த வீட்டை சுற்றி வர மாதிரி நமக்கு நல்லா கேப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த வீட்டோட சப்பு நமக்கு போட்டிருக்காங்க. ஓகே நண்பர்களே, சுற்றி பாருங்கள், நமக்கு நல்லா குடியிருப்பு ஏரியா தான். அதில் வீடுகள் பக்கத்தில் எல்லாம் இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. தொடர்ந்து நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, பை நண்பர்களே.